Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இன்னொரு வீடியோ வந்து என்ன வீடியோ வந்து சொன்னால், நாங்கள் வந்து புது வருஷத்துக்காக ஒரே ஒரு பலகாரம் தான் செய்தனாங்க. அது வந்து எள்ளு பலகாரம், எள்ளுருண்டை என்று சொல்கிறது. அந்த பலகாரம் எப்படி செய்கிறன்றதான் இந்த வீடியோ. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாம் இங்கே வந்து அரிசி சிவத்த பச்சை அரிசியை வந்து ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் ஆக்கிட்டு அடுப்பில் வறுத்து எடுத்துருக்கிறோம். எடுத்துட்டு தேவையான பொருட்கள் வந்து அரிசி மாவும் சீனியும் விளக்கின வந்து எள்ளும், எள்ளுல வந்து கோததுகள் இருக்கக்கூடாது, வெள்ளையாக இருக்கணும். ஸோ அந்த எள்ளும் எடுத்துருக்கிறோம். அரிசி மாவை திருப்பியுமே ஒருக்கா அரைக்கிறோம். அரைச்சிட்டு வந்து அரை கிலோ எள்ளு வாங்கினாங்க. அரை கிலோ எள்ளு 1500 ரூபா. ஸோ அரை கிலோ எள்ளுக்கு வந்து நாங்கள் 2 சுண்டு அரிசி மா கலக்கிறோம். அரிசி மா கலந்துட்டு அதோட வந்து தேவையான அளவு சீனியுமே சேர்த்துக்கொள்கிறோம். சேர்த்துட்டு அரிசி மாவும் சீனியும் எள்ளும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கையால் கலந்து விடுறோம். நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கு வந்து நல்லா கையால் கலந்து விடணும். சீனி வந்து 1 கிலோ சீனி வாங்கினாங்க. ஆனால் 1 கிலோ சீனி போட இல்லை. நாங்கள் வந்து இனிப்பை பார்த்து அதுக்கேற்ற மாதிரியே சீனியை வந்து சேர்த்து கொண்டு நாங்கள் இந்த எங்களோட இந்த பேணி குண்டால வந்து 2.5 சுண்டு சேர்த்துனாங்க. ஸோ உங்களுக்கு இனிப்பு வந்து கணக்காக இருந்தது. ஸோ கையால் வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போடுறோம். உப்பு வந்து பெருசாக தேவையில்லை, ஒரு கொஞ்சம் போட்டாலே காணும். அம்மா தான் இந்த பலகாரம் செய்கிறா. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு அகப்பை தடியாலையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு சுடுதண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும். கொதிக்க சுடுதண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கிளறி எடுக்கிறோம். ஸோ இதில் கஷ்டமான வேலையே அகப்பையால் வந்து நல்லா கிண்டி கொண்டே இருக்கணும். இதை கிண்டி கொண்டு இருக்கத்தான் அதோட பதத்துக்கு வரும். இப்போ சூடாக இருக்கிறபடியால் வந்து அகப்பையால் கிண்டினது. அதுக்கு பிறகு சூடாறின பிறகு கையாலேயே குழைக்க வலிக்கிட்டோம். அந்த நாங்கள் ரொட்டி எப்படி குழைப்போமோ அந்த பதத்துக்கு வரணும். ஸோ அப்படி வந்து பெரிய உருண்டையை வந்து உருட்டி எடுக்கணும் இந்த மாவு. அப்படிதான் நாங்களும் உருட்டி எடுத்து நாங்கள். எள்ளுருண்டை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். எள்ளுருண்டை சாப்பிடாதாக்கள் வந்து இருக்க மாட்டேன்னு வந்து நினைக்கிறேன். எங்களுக்குமே வந்து எள்ளுருண்டை நல்ல விருப்பம். ஸோ எங்களோட சொந்தக்கார ஒரு ஆண்டி தான் இந்த எள்ளுருண்டை செய்திருந்தவ. அதை சாப்பிட்ட பிறகு அந்த டேஸ்ட்டில் தான் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி அவர்கிட்ட தான் ரெசிபி கேட்டாங்க. கேட்டு இந்த முறை புது வருஷத்துக்கு செய்தது. நல்ல வருமானு சொல்லி யோசித்து நாங்கள். ஆனால் உண்மையாலுமே நல்ல டேஸ்ட்டாக வந்திருந்தது. இதில் மெயின் டாஸ்க்கு அந்த மாவை வந்து நல்லா இப்படி ரொட்டி மாவு மாதிரி குழச்சி எடுக்கணும். இதே இந்த பதத்துக்கு வந்திருக்கணும். அக்காவுமே இந்த மாவை வந்து நல்லா திரட்டி எடுத்துட்டா ரொட்டி பதத்துக்கு. உங்களுக்கும் எள்ளுருண்டை பிடிக்கும்னு சொல்லி சொன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மாவு வந்து சரியான பதத்தில் குழைச்சிருக்கணும். அப்படி குழைச்சிருந்தா தான் அந்த எள்ளுருண்டை வந்து நல்ல இறுக்கமாக வரும். அப்படி இல்லைன்னா இந்த எண்ணெய்க்குள்ள போடுற நேரம் வந்து அப்படி உதிர்ந்து உதிர்ந்து வந்துடும். ஸோ நல்லா மாவை வந்து குழைச்சி எடுக்கணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் மாவை எடுத்து சின்ன சின்ன அந்த போல மாதிரி உருண்டையை உருட்டி எடுக்கணும். பயிற்றம்பலத்துக்கு வந்து எப்படி உருட்டி எடுப்போமோ அதே மாதிரி வந்து இதுக்குமே உருட்டித்தான் எடுக்கிறது. ஸோ நீங்கள் என்னென்ன பலகாரம் செய்த நீங்கள் இந்த புது வருடத்துக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இந்த எள்ளுருண்டை மட்டும்தான் செய்து எடுத்த நாங்கள். கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து உருண்டையாக உருட்டி எடுத்துட்டோம். இது வந்து கொஞ்சம் பெருத்துட்டுது. நாங்கள் வந்து பொரிச்ச பிறகு தான் பெருசாக வந்த சொல்லி எங்களுக்கு தெரியும். இதை விட சின்ன எடுத்தால் பொரிக்கிற நேரம் இன்னும் கொஞ்சமே பெருசாக வரும். அதால் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சைஸை விட கொஞ்சம் சின்னனா உருட்டி எடுங்க. எல்லா மாவையுமே உருட்டி எடுத்துட்டோம். நாங்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்து உருட்டினபடியால் கொஞ்சம் குயிக்காக உருட்டி எடுத்துட்டோம். மருமகன் வந்து இந்த கோப்பைக்குள்ள தான் உருட்டி எடுத்தவர். ஸோ அதை கொஞ்சம் ஸ்டைலாக போட்டு வீடியோ எடுப்போம் வந்து பார்த்தோம். அதை புழைச்சிட்டுது. வீடியோ எடுக்கும்போது இப்படித்தான் அந்த வீடியோ வந்தது. எல்லாம் உருட்டின பிறகு பொரிக்க வலிக்கிட்டேன். நாங்கள் வந்து வெளியே தான் அடுப்பு மூட்டி பொரிச்சினாங்க. அடுப்பு நெருப்பு வந்து கொஞ்சம் குறைவாக எரியணும். ஆகலும் நல்ல ஸ்பீடாக எரிஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்க வந்து வேகாது, வெளியே மட்டும் பொரிஞ்சிரும். அடுப்பு எரிச்சிட்டு தாச்சியை வச்சு எண்ணெய் வந்து ஹீட்டான பிறகு கொஞ்சம் பழப்புளி போடுறோம். ஏனென்றால் அந்த எண்ணெயில் உள்ள காரல் எல்லாத்தையுமே அதை எடுத்துரும். புளி வந்து கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு புளியை எடுத்து வெளியே போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எள்ளுருண்டையை போட்டு பொரிச்சு எடுக்கிறோம். கலர் வந்து பொன்னிறமாக வரணும். ஆனால் வந்து கொஞ்சம் பிரட்டி பிரட்டி விடணும், அந்த மாற்றி மாற்றி விடணும். மாற்றி விட்டு பொரிச்சு எடுக்கிறோம். பொன்னிறமாக வந்தோடனே பொரிச்சு எடுக்கிறோம். ஸோ அதே மாதிரி எல்லா உருண்டையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த கலர்ல இருக்கணும். இது வந்து கொஞ்சம் வெடிச்சு வெடிச்சிருக்கு. ஆனால் இப்போ தான் வரும். அது நீங்கள் பிடிக்கிற நேரமே கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிங்களன்னு சொல்லி சொன்னால் இந்த வெடிப்புமே வராது. இறுகின பிறகு சூடெல்லாம் மாறி இறுகின பிறகு தான் இந்த எள்ளு பலகாரம் வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இந்த எள்ளு உருண்டை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க வீடியோவை. Okay friends, thank.